அனைவருக்கும் வணக்கம். அன்னை சகுந்தலாவின் அருள்மிகு
அம்மனின் அருள் பெற நவராத்திரியை முன்னிட்டு நடைபெறும் நவாக்கரி மந்திர வகுப்பு.
உங்களை அன்புடன் அழைக்கிறோம். துர்கா தேவியின் சக்தி வாய்ந்த மந்திரங்களைக் கற்று உங்கள் வாழ்வில் அளவற்ற அமைதியையும் தைரியத்தையும் வெற்றியையும் பெற அரியதொரு வாய்ப்பு இது. மனதின் குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனை பிறக்கும். எதிர்மறை எண்ணங்கள் விலகி நேர்மறை சக்தி பெருகும். குடும்பத்தில் அமைதியும் தொழில் வாழ்க்கையில் வெற்றியும் ஏற்படும்.
அக்டோபர் இருபத்தி இரண்டு முதல் நவம்பர் இரண்டு வரை நடைபெறவுள்ளது.
அன்னை சகுந்தலாவின் ஆசிர்வாதத்துடனும் வழிகாட்டுதலுடனும் நீங்கள் துர்காதேவியின் அருளைப் பெற்று அனைத்து தடைகளையும் தகர்த்து உன்னதமான வாழ்வை பெறலாம். இந்த தெய்வீக அனுபவத்தில் பங்கேற்க உடனே பதிவு செய்யுங்கள். உங்கள் வாழ்வை மாற்றி அமைக்கும் இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.